வணக்கம் அன்பர்களே. பாபா அவரது பக்தரை கனவில் வந்து ஷீரடிக்கு அழைத்தாரா? அது எப்படி தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். பம்பாயை சார்ந்த லாம்லால் என்பவரது கனவில் தோன்றி அவரை ஷீரடிக்கு வருமாறு சாய்பாபா அழைத்தார். கனவில் வந்த மகான் யாரென்றே தெரியாத நிலையில் இருந்த லாம்லால் மாலையில் கடைவீதியில் ஒரு கடையில் பாபாவின் படத்தை பார்த்து சாய்பாபாவை பற்றி முழுவதுமாக தெரிந்து கொண்டு ஷீரடி சென்றார். அன்பர்களே, இதில் இருந்தே பாபா அவரது பக்தர்களை அழைத்தார் என்றார். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களை ஷீரடிக்கு அழைத்து விடுவார் என்பதை நம்மால் இந்நிகழ்ச்சியின் மூலம் அறிய முடிகிறது. இதே போன்று வேறொரு அற்புதத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் ஸ்டே டியூன்ட் வித் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனல்.